வணக்கம். கனவு ஊர்வலங்கள்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். என்னம்மா? அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கும்னு என் தம்பி தங்க கவலைப்படுவாங்க. அவங்களுக்கு விஷயத்தை சொன்ன பிறகு மாலை நேரத்தை தடுத்து வையுங்க என்றாள் சத்யா வேடிக்கையாக. கௌஷிக் அது பஸ் நிறுத்தம் என்பதையும் மறந்து ஓஹோ என்று சிரிக்க வந்து நின்ற ஒன்றிரண்டு பேர்களும் வேடிக்கை பார்த்தார்கள். சட்டென்று சிரிப்பை அடக்கி கொண்ட கௌஷிக் பஸ் வருகிறதா என்று பார்த்தான். வயலூர்லேருந்து அப்பத்தான் வந்தவ சாப்பிட தட்ட வச்ச பாப்பா வந்து சொன்னா, அப்படியே ஓடி வந்துட்டேன். அனாத மாதிரி அம்மாவை போட்டுக்கிட்டு உங்கள் வீட்டு கூடத்தில் நின்று எனக்கு எப்படிப்பட்ட ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு மறக்க முடியாது. எனக்கு காதலர் மட்டும் இல்லை, நீங்கள் என் தெய்வம் என்று அவனிடம் முணுமுணுத்தாள் சத்யா. இந்த தெய்வத்திற்கு என்ன பரிசு தரப்போற சத்யா என்று சீண்டினான் கௌஷிக். என்ன தர துடிக்கிறேன். ஒருவேளை தர முடியாமல் விதி சதி செய்துட்டால் உயிரோடு இருக்கும் வரை நான் இன்னொருத்தருக்கு மனைவியா வாழ மாட்டேன், இது சத்தியம். கௌஷிக் மெல்ல நெருங்கி அவளது கரத்தை பற்றி கொண்டான். சத்யா, உனக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். உன்னை வாழ வைக்க என் உயிரை வேணாலும் தருவேன் என்றான். அவர்கள் மெயின்கார்ட் கேட்டில் இறங்கும் பொழுது அந்தி நேரத்திற்குரிய அழகு சூழத் தொடங்கிவிட்டது. அவளை வீட்டிற்கு செல்ல விடாமல் கௌஷிக் ஒரு ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றான். வீட்டுக்கு போகணும் கௌஷிக் என்று அவசரப்பட்டாள் சத்யா. ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன் கூட இருக்கணும்னு துடிக்கிறேன். இந்த ஒரு நாளை என்னால் மறக்கவே முடியாதுமா. என் சத்யா பட்னியா போகிறத என்னால் சகிக்க முடியாது. வீட்டுக்கு போனால் அலுத்து போய் சாப்பிட பிடிக்காது, எல்லாம் ஆறி போயிருக்கும். நீ என்னுடையவள், என் பேச்சை கேட்டுத்தான் ஆகணும் என்று கட்டாயப்படுத்தினான். தடுத்து கூற முடியாத சத்யா அவனுடன் ஹோட்டலுக்குள் நுழைந்தாள். ஏசி அறையின் குளுமை, மனதுக்கு இனிய காதலன். இப்படி ஒரு தனிமையில் அவனுடன் வருவோம் என்று கனவு கண்டிருப்பாள அவள். மனத்தினுள் மெல்லிய மனம் ஒன்று பரவ அவன் சுட்டி காட்டிய இடத்தில் அமர்ந்து கொண்டாள். அடுத்த சில நிமிடங்களில் கௌஷிக் ஏக தடபுடல் செய்து விட்டான். இதெல்லாம் சத்யாவுக்கு புது பழக்கம். அதனால் அவள் சங்கடப்பட்டாள். அவன் எதிரே சாப்பிடவே கூச்சப்பட்டாள். கௌஷிக் அவளை உபச்சாரம் செய்தான். பார்சல்கள் கட்டச் சொன்னான். யாருக்கு பார்சல் கௌஷிக்? உன் தம்பி தங்கைக்கு தான். நீ ரொம்ப களைச்சு போயிருக்க, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. நெகிழ்ந்து போன சத்யா, இப்படியே உங்க கூடவே இருந்துடலாம் போல இருக்கு கௌஷிக் என்றாள். நோ நோ, இது டைனிங் ஹால், இங்கே இருக்கக்கூடாது. தேவையானா சொல்லு, மேலே ஏசி ரூம் புக் பண்ணிடுறேன், எனக்கு ஒன்றும் இல்லை என்று ஜோக்கடித்தான் கௌஷிக். சி என்று செல்லமாக அவனை கிள்ளினாள் சத்யா. ஹோட்டலை விட்டு வெளியே வந்ததும் ஒரு பை வாங்கி அதில் ஒரு டஜன் ஆப்பிள், ஒரு டஜன் சாத்துக்குடி என்று வாங்கி போட்டு சத்யாவிடம் நீட்டினான்.
காலையில அம்மா கிட்ட கொண்டு போய் கொடு. சத்யா பேச முடியாமல் தடுமாறினாள். நான் வாங்கி இருக்க மாட்டேனா என்றாள் உபச்சாரமாக. நீ வேறு நான் வேறா சத்யா என்ற கௌஷிக் கண்களில் காதல் மிதக்க பார்த்தான். சத்யா புன்னகை பூத்தபடி அவனுடன் நடந்தாள். உன் கூட குடும்பம் நடத்துகிற தகுதி எனக்கு இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா? எனக்கு சமைக்க கூட தெரியும் சத்யா, பெங்காலி சமையல் கூட செய்வேன். அவள் மெல்ல முறுவலை சிந்தினாள். மீன் கூடவா? எஸ், இப்ப கூட 2 மீன் சாப்பிட்டேனே, நீ பார்க்கல? எப்போ? பதறினாள். உன் கயல் விழிகளைத்தான் சொன்னேன் என்றான் கௌஷிக். எந்தவித தகுதியும் இல்லாத என்ன நீங்க ஏத்துக்கிற தகுதி ஒன்னே போதும். மெல்ல அவளது கரத்தை தன் கரத்தில் பற்றியபடி நடந்தான் கௌஷிக். மூலைக்கு ஒருவராக உட்கார்ந்து மோட்டு வலையை பார்ப்பதும் மூக்கை சிந்துவதுமாக இருந்த வனிதாவும் முரளியும் சத்யாவை கண்டதும் ஓடி வந்து சூழ்ந்து கொண்டார்கள். அக்கா, அம்மா எப்படி இருக்கா என்று கேட்ட முரளியின் கண்கள் கலங்கின. கடைசி பையன் என்பதால் ரொம்ப செல்லம். இன்னும் கூட சாவித்திரியின் புடவை தலைப்பை பிடித்து கொண்டு திரிவான். அம்மாவின் மடியில் தலை வைத்து படுத்துக் கொள்வதென்றால் இன்னும் ரொம்ப பிடிக்கும். பையை கீழே வைத்த சத்யா சிவந்து போன கரத்தை நீட்டி மடக்கி நிதானப்படுத்தி கொண்டாள். புதிய பையின் பிளாஸ்டிக் பிடிகள் கையை சிவக்க வைத்திருந்தது. மெல்ல தம்பியின் தலையை தடவினாள். கவலைப்பட ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கு நினைவு வந்தாச்சு. இதயம் ரொம்ப பலவீனமாக இருப்பதால் அதிர்ச்சியான செய்திகளை சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கார். கௌஷிக் சமயத்தில் உதவி செய்ததுனால தான் அம்மா பிழைச்சா. கௌஷிக் இல்லைன்னா நான் ரொம்ப திண்டாடி இருப்பேன். அவள் சொல்ல சொல்ல முரளி சத்யாவின் தோளில் தலையை சாய்த்து கொண்டான். கௌஷிக்கின் பெயரை சொல்லும் பொழுதே சத்யாவுக்கு தொண்டையில் இனிப்பு தங்கிய சுகமாக இருந்தது. இதுவரை நினைவினால் மட்டுமே அவனை தீண்டியவள் இன்று அருகில் அமர்ந்து மெல்ல கரத்தை தீண்டியிருந்தாள். அந்த இனிமையையே மனம் அசை போட்டது. அக்கா, நாங்க போய் அம்மாவை பார்த்துட்டு வரலாமா என்று வனிதா கேட்டாள். அழுது அழுது அவள் விழிகள் சிவந்திருந்தன. அசடு அசடு, அழுதியா என்ன? உன்னையும் முரளியும் அனுப்புறதா சொல்லிட்டு வந்திருக்கேன் என்றாள் சத்யா. அம்மா இல்லாத வீடு தன்மேல் பொறுப்பை சுமத்தியதாக தோன்றியது சத்யாவுக்கு. அந்த பொறுப்பு நெஞ்சை அழுத்த, நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வந்துருங்க, அம்மா கிட்ட ரொம்ப பேசக்கூடாது, அழுதுறாதீங்க என்று எச்சரித்தாள். கௌஷிக் வாங்கி கொடுத்த டிஃபனை கொடுத்தாள். பழங்களை எடுத்து பையில் போட்டு கொடுத்தாள். முரளி கையை அலம்பிக் கொண்டான். கௌஷிக் அங்கிளுக்கு ரொம்ப தாராள மனசு, ஸ்வீட்டோட டிஃபன் வாங்கி கொடுத்திருக்கார் என்று ஏப்பம் விட்டபடி பாராட்டினான். செருப்பை மாட்டிக்கொண்டு பையை எடுத்துக்கொண்டு படி இறங்கின வனிதா மீண்டும் உள்ளே வந்தாள். முரளி சட்டையை போட்டுக்கொண்டு வந்தான். அக்கா, மறந்தே போயிட்டேன் பார். சாயந்தர தபால்ல அம்மா பேருக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. நான் பிரிச்சு படிக்கல, நீ பிரிச்சு படிச்சுட்டு தரியா, அம்மா கிட்ட காட்டுற என்றாள் வனிதா.
சொன்னதுடன் இல்லாமல் கடிதத்தை எடுத்து கொண்டு வந்தாள். இந்தாக்கா படி. முரளி, 2 நிமிஷம் நீ உள்ள வந்துரு, அக்கா படிச்சதும் போகலாம் என்றவள் சத்யாவை பார்த்தாள். சத்யா அவசரமாக கவரை கிழித்து கடிதத்தை எடுத்தாள். பிரிக்கும் பொழுது கைகள் நடுங்கின. மதிப்பிற்குரிய சாவித்திரி அம்மாள் அவர்களுக்கு கௌஷிக்கின் தந்தை தேவநாதன் எழுதுவது. இந்த கடிதத்தை தாங்கள் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் இந்த கல்கத்தா நகரில் சணல் தொழிற்சாலை வைத்து லட்ச லட்சமாக சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறேன். என் தொழிற்சாலையிலேயே ஆயிரக்கணக்கானவர்கள் வேலை செய்கிறார்கள். அப்படி இருக்க என் மகன் கௌஷிக் ஏன் அங்கு வந்து வேலை செய்கிறான் தெரியுமா? தெரியுமான்னு கேட்கிறேன். உங்களுக்கு என்ன தெரிய போகிறது? உங்க மகளை கல்யாணம் செய்து கொள்ள என்று நினைத்திருப்பீர்கள். உண்மை அது இல்லை. என் மைத்துனி செல்லம்மாவின் வளர்ப்பு மகனாக அங்கு வந்து தங்கியிருக்கிறான். 4000 ரூபாய்க்கு அங்கு வந்து தங்கியிருக்க அவனுக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை. விரைவில் திருச்சியில் சொந்தமாக ஒரு தொழிற்சாலை தொடங்கும் எண்ணமும் எங்களுக்கு இருக்கிறது. புரிகிறதா சாவித்ரி அம்மா? சாவித்ரி அம்மா, உங்க மகளை என் மகனுடன் பழக விட்டிருக்கிறீர்கள். இது எத்தனை தப்பு என்பது பெண்ணான உங்களுக்கு புரியவில்லை என்பதுதான் எனக்கு ஆச்சரியம். இந்த காதல் என் மகனை எந்த விதத்திலும் பாதிக்காது. ஆனால் உங்கள் மகளை எப்படி பாதிக்கும் என்பதை நீங்கள் அல்லவா உணர வேண்டும். என் மகனுடன் உங்க மகள் திருமணம் ஒரு நாளும் நடைபெறாது. அவனுக்கு 2 முறை பெண்கள் இருக்கிறார்கள். இந்த கடிதத்தை ஒரு எச்சரிக்கை அலாரமாகவே ஒலிக்க விட்டிருக்கிறேன். அதை அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். எங்கள் அனுமதி இல்லாமல் திருமணத்தை நடத்திவிடலாம் என்று எண்ணாதீர்கள். உங்கள் மகளின் கதியை பரீட்சை பண்ணாதீர்கள். அப்புறம் இந்த தேவநாதன் யார் என்று காட்ட வேண்டியதாக இருக்கும். இவ்வளவுதான் சொல்லுவேன். இப்படிக்கு தேவநாதன். கடிதத்தை படித்ததும் தலை கிறுகிறுத்தது சத்யாவுக்கு. தொப்பென்று அப்படியே உட்கார்ந்து விட்டாள். தன்னை அடக்கிக் கொள்வது மிகுந்த சிரமமாக இருந்தது. என்னக்கா இப்படி உட்கார்ந்துட்ட என்று வனிதா அக்காவை பிடித்து உலுக்கினாள். இந்தா இதை படிச்சு பார் என்று சத்யா தங்கையிடம் கடிதத்தை நீட்டினாள். வனிதா படிக்கும் பொழுது முரளியும் கூடவே படித்தான். படித்து முடித்ததும் அக்காவின் புன்புறம் வந்து கழுத்தை கட்டி கொண்டான். அக்கா, நீ கௌஷிக்க கல்யாணம் பண்ணிக்கோ. என்ன செய்வான் இந்த தேவநாதன்னு நான் பார்க்கிறேன். மலைக்கோட்டை பசங்க எதிலும் சோட போனவங்க இல்லை என்று மீசை அரும்ப துடித்து பூனை மொழிகள் சிலிர்க்க இளரத்தம் சூடேற உடலில் ஆவேசம் பிறக்க கர்ஜித்தான் முரளி. டேய் மெல்லடா, அக்கம் பக்கம் மனுஷா இருக்கிற இடம்டா, மெல்ல பேசு என்று அடக்கிய வனிதா, அவங்களோட நாம போட்டி போட முடியாதுடா முரளி, அவங்க அந்தஸ்து ஆள்படன்னு உள்ளவங்க என்றாள் வருத்தம் மேலிட. வனிதாவிற்கு யோஜனையும் சிந்திக்கும் திறமையும் அதிகம் உண்டு. எதற்கும் சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டு வாக்கு கொடுத்து விட மாட்டாள். அவளுக்கே தன் அக்காவின் மனநிலை வருத்தத்தை கொடுத்தது.
வீட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள் சங்கடத்தை அளித்தது. ஒருவனுடைய காதலுக்காக இப்படி ஒருத்தி தவிக்க வேண்டுமா என்ற தெளிவான மனநிலையில் ஆராய்ந்து கொண்டிருந்தாள். ஆனால் சத்யாவோ வெகுளி. கௌஷிக் இல்லாவிட்டால் வாழ்வே இல்லை என்று தன்னையும் வருத்தி கொண்டு அம்மாவையும் படுக்கையில் தள்ளிவிட்டிருந்தாள். இதெல்லாம் செல்லம்மா மாமியின் வேலையாத்தான் இருக்கும் என்றாள் சத்யா. நன்றாக சிரமப்பட்டு போட்ட கோலம் மழையினால் நிமிடத்தில் கலைந்துவிட்ட வேதனை இதயம் பூராவும் பரவியது. சரி சரி, இதை நான் பார்த்துக்கிறேன். அம்மா கிட்ட உங்க ரெண்டு பேரையும் அனுப்புறதா சொல்லிட்டு வந்திருக்கேன். சீக்கிரமா போயிட்டு 9 மணிக்குள்ள வந்துருங்கோ. இந்த கடுதாசை பத்தி அம்மாட்ட எதுவும் பேச வேண்டாம். இப்படி ஒரு கடிதம் வந்ததுன்னு அம்மாக்கு தெரியவே கூடாது என்று அவர்களை எச்சரித்தாள் சத்யா. இதை பத்தி சொல்லவே மாட்டோம் என்று கூறியபடியே வனிதாவும் முரளியும் பழப்பையுடன் புறப்பட்டு போனார்கள். வாசல் கதவை தாளிட்டு கொண்டு வந்தாள் சத்யா. செய்வதற்கு வேலை ஒன்றுமில்லை. கை கால்கள் ஓய்ந்து வந்தது. கடிதத்தை எடுத்து வரிக்கு வரி விடாமல் படித்து பார்த்தாள். எத்தனை தடவைகள் படித்தால் என்ன, வரிகள் மாறவா போகின்றன? இவ்வளவு கண்டிப்பாக எழுதியுள்ள தேவநாதன் தன் மகனை கூட்டிக் கொண்டு போய்விடுவாரோ என்ற பயமே அவளிடம் மேலோங்கி எழுந்தது. கடவுளே, நான் என்ன பாவம் செய்தேன்? நான் ஏன் கௌசிக்கை சந்தித்தேன்? இல்லாவிட்டால் ஸ்ரீதரின் மனைவியாக நிம்மதியாக இருப்பேன் அல்லவா? சி, என்ன அபத்தமான நினைவு என்று தன்னையே கடிந்து கொண்டாள். இன்று மாலை கௌஷிக் கூட கழித்த நேரம் போல தனக்கு வாழ்க்கை பூராவும் வருமா? இல்லை கனவை போல மறைந்துதான் போகுமா? அப்பாவின் எண்ணம் பூரணமாக தெரிந்த பின்பு தன்னை கௌஷிக் காதலிப்பானா? கைவிடாமல் கல்யாணம் செய்து கொள்வானா? ஒன்றுமே புரியவில்லையே. இந்த கடிதத்தை கௌஷிக்கிற்கு காட்டினால் தங்கள் வாழ்க்கையை திட்டமிட்டுக் கொள்ள முடியுமா? எப்படி அவனை பார்ப்பது? நினைவுகளின் சுமையை தாங்க முடியவில்லை. அப்படியே குப்புறப்படுத்துக்கொண்டு அழுதாள். அம்மா இல்லாத தனிமை வேறு கொடுமையாக இருந்தது. அம்மாவை பற்றிய நினைவு வந்ததும் மீண்டும் பயம் வந்தது. அந்த நேரத்தில் குணமடைந்த அம்மா இப்பொழுது ஒண்ணுமில்லாமல் இருப்பாளா? டாக்டர் ரமேஷ் சொன்னதும் அவள் மறுத்துவிட்டு இரவு அங்கே தங்கியிருக்க வேண்டுமோ? கௌஷிக் கூட வரவேண்டும் என்ற தாபத்தில் வந்துவிட்டாளோ? இவள் வந்ததும் அம்மா பயம் ஒன்று அடிவயிற்றிலிருந்து கிளம்பி ஓ என்ற பேரிரைச்சல் அவளை முழுகடிப்பது போல குபீர் என்று நெஞ்சை தொட்டு அதன் கனம் தாங்காமல் பலமாக அழுதாள். அழுகையின் ஒலியில் வாசல் கதவு தட்டப்படுவதை கவனிக்கவில்லை. கவனித்த பின்பு தனியாக இருப்பதினால் கௌஷிக் தான் வந்துவிட்டானோ என்று ஓடிப்போய் திறந்தாள். வாசலை அடைத்து கொண்டு அக்கம் பக்கத்து மனிதர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவளுடைய அழுது கனத்து போன கண்களைக் கண்டு பரிதாபப்பட்டனர்.
சத்யா, அம்மாக்கு எப்படிமா இருக்கு? அழுது அழுது கண்கள் செவந்து கிடக்கே என்றாள் பக்கத்து வீட்டு பங்கஜம். நீ அழறதுனால என்ன நினைக்கிறதுனே புரியலையே என்றாள் நீலாயதாட்சி. எப்படிப்பட்ட மனுஷி, இவளுக்கு போய் இப்படி எல்லாம் சோதனை வரணுமா? ஏதோ உன் கல்யாணம் தான் நின்று போச்சு. ஒருத்தன் கட்ட வேண்டிய தாலியை இன்னொருத்தன் கட்ட முடியாதுன்னு சாஸ்திரம் இருக்கு. சாவித்திரி உடம்பாவது நன்னா இருக்கப்படாதோ என்றாள் சிவகாமி அம்மாள். தலைக்கு தலை பேசுவதை தாங்க முடியாத சத்யா, பரவாயில்ல அம்மாக்கு இப்போ டாக்டர் கிட்ட கொண்டு போய் ரொம்ப நேரம் கழிச்சுதான் நினைவு வந்தது என்றாள். அப்பாடா, நான் பயந்தே போயிட்டேன். உன் மூஞ்சி எப்படி செவந்திருக்குன்னு கண்ணாடியில போய் பார். நன்னா ஆனப்புறமும் இப்படியே அழுவா ஒருத்தி என்று கமலாவதி உரிமையாக கடிந்து கொண்டாள். வெட்கமும் கூச்சமும் ஆட்கொள்ள தலையை குனிந்து கொண்டாள் சத்யா. கௌஷிக் என்னை கைவிட்டு விடுவானோ என்று பயந்து போய்த்தான் அழுதேன் என்றா சொல்ல முடியும்? தனியா இருக்கிறதுனால என்னென்னவோ நினைப்பெல்லாம் வந்துருச்சு. அம்மா பிழைக்கணுமேனு பயமா இருந்தது. டாக்டர் ஒன்றும் பயம் இல்லைன்னு சொல்லியிருக்கார். வனிதாவும் முரளியும் அம்மாவை பார்க்க இப்பதான் போயிருக்காங்க என்றாள் சத்யா. அக்கம் பக்கத்தினர் வந்துவிட்டு போன கலகலப்பில் அவளுடைய மன துயரம் சற்று குறைந்திருந்தது. அதனால் தெளிவாக சிந்திக்க ஆரம்பித்தாள். தனக்கும் கௌஷிக்கிற்கும் உள்ள காதலை உள்ளம் உருக தேவநாதனுக்கு கடிதம் எழுதி போட்டால் என்ன? இந்த முடிவு தோன்றியதும் எழுந்து குளியல் அறைக்கு போய் முகத்தை கழுவி கொண்டு வந்தாள். குளிர்ந்த நீர் முகத்தில் பட்டதுமே ஒரு சுறுசுறுப்பு கிளம்பி உடல் பூராவும் பரவியது. புத்துணர்ச்சி ஏற்பட பூத்வாலையால் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டாள். லேசாக பவுடரை முகத்தில் பூசிக்கொண்டு பூஜை அறைக்கு போய் குங்குமத்தை இட்டு கொண்டாள். விபூதி டப்பாவில் திருச்செந்தூர் இலை விபூதி இருந்தது. அதை தொட்டு குங்குமத்தின் மீது கீற்றாக இட்டு கொண்டாள். முருகா, என் கௌஷிக்கை எனக்கு கொடு, எங்களை பிரித்து விடாதே, என்னால் தாங்க முடியாதப்பா. என்னுடைய இந்த முயற்சிக்கு துணையாக நீதான் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நமஸ்காரம் பண்ணினாள். மனதில் பெரிய நிம்மதி பிறந்தது. ஒரு வெள்ளை தாளை எடுத்து வைத்துக்கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள். மனத்தின் வேகமும் ஆதங்கமும் வெள்ளைத்தாளில் நீல நிற எழுத்துக்கள் வடிவில் வரி வரியாக ஓடின. உருக்கமான இடங்களில் கண்ணீர் பொங்கியது. புடவை ஓரத்தால் கண்களை துடைத்து கொண்டாள். மாமா, என்னிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் தங்களுக்கு நல்ல மருமகளாகவும் தங்களின் அருமை மகனுக்கு நல்ல மனைவியாகவும் இருப்பேன். எங்களை பிரித்து விடாதீர்கள். எங்கள் காதல் செடியின் வேரில் வெந்நீரை ஊற்றி விடாதீர்கள். மாமா, எங்களிடம் தன்மானமும் சுய கௌரவமும் இருப்பதை புரிந்து கொள்ளுங்கள். பணம் இல்லாத காரணத்தால் அந்தஸ்து என்ற பெயரில் தாழ்ந்தவளாக இருக்கலாம். ஆனால் எதையும் இழந்தவளாக மாட்டேன். தங்களுக்கு இழுக்கு வரும்படி நடக்க மாட்டேன். பணம் அதிகம் உள்ள தாங்கள் ஏன் என்னை வாழ வைக்கக்கூடாது? அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு இல்லாதவன் அவசியத்தால் திருடினால் அதை திருட்டு என்கிறோம். ஆனால் ஆஸ்தி ஆஸ்தியுடன் சேருவதை எதனுடன் ஒப்பிடுவது? கௌரவ திருட்டா?
தங்களின் உயர்ந்த உள்ளத்தினால் என்னுடைய கோரிக்கையை சிந்தித்து பார்ப்பீர்கள். ஒரு அபலைக்கு வாழ்வு தருவீர்கள் என்று எண்ணுகிறேன். தங்களின் அன்பு மருமகள் சத்யா. உயர் பதவியில் இருக்கும் நண்பர்கள் கொடுக்கும் பார்ட்டியில் கௌஷிக் கலந்து கொள்வதுண்டு. நண்பர்களின் பேச்சுக்கள் வரைமுறையின்றி கேலியில் கலகலத்துக் கொண்டிருக்கும். பார்ட்டி காக்டெயில் பார்ட்டியாக அமைந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். கௌஷிக் அதிகம் குடிப்பதில்லை. நண்பர்கள் வற்புறுத்தலுக்காக கொஞ்சமாக சிப் பண்ணி கொண்டே பேசியபடி நழுவி விடுவான். என்றாலும் படுக்கையில் விழுந்ததும் அந்த கொஞ்சமே அவனை மெல்ல தாலாட்டும். இன்பமான ஒரு சுகம் மெல்லிய மனமாக அவனை தழுவும். சத்யாவை பிரிந்து வந்ததும் இதோ போன்ற சுகம்தான் அவனை ஆட்டி படைத்தது. அப்படியே அவளுடனேயே பிரியாமல் இருக்க வேண்டும் போன்ற தாபம் வாட்டி வதைத்தது. நெஞ்சு கொள்ளாத ஆசைகளுடன் படுக்கையில் படுத்து நினைத்து அசை போட வேண்டும் என்ற வேகத்துடன் வீட்டினுள் நுழைந்தான். ஹால் விளக்கின் ஒளியில் செல்லம்மாதான் டிவி நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருந்தாள். அவனுடைய நடை ஓசை கேட்டு முகத்தை திருப்பினாள். திரும்பிய வேகத்தில் காது தோடுகளின் ஜொலிப்பு கன்னத்தில் நிழலாடியது. கணவர் இறந்த 3 ஆண்டுகளாக மூக்குத்திகளை கழற்றிவிட்டாள். நீல நிறத்தை வாரி இறைக்கும் மூக்குத்திகளும் நெற்றியின் சிவப்பு குங்குமமும் தலையில் பிறையாக சூடிய மல்லிகை சரங்களும் வாயில் வெற்றிலை சிவப்பும் அவளை அம்பாளாகவே தோற்றம் கொடுக்க வைக்கும். அப்படி ஒரு நிறம், அப்படி ஒரு அழகு, மயக்க வைக்கும் பேச்சு திறன். கௌஷிக்கிற்கு 10 வயதாகும் வரை அவன் பெற்றோர் இங்குதான் இருந்தார்கள். அவனை எடுத்து வளர்த்தது பூராவும் செல்லம்மாதான். குழந்தை இல்லாத குறையை கௌஷிக் தீர்த்தான் என்றே சொல்லலாம். கௌஷிக்கின் தந்தை தேவநாதன் வேலை செய்த கம்பெனியை மூடிவிட்டார்கள். கையில் பணம் ஒன்றும் இல்லை. கதிகலங்கி போனார் தேவநாதன். நண்பன் கொடுத்த துணிவில் கல்கத்தா போனார். அங்கெல்லாம் போக வேண்டுமா, நம் ஊரில் இல்லாத வேலையா என்று செல்லம்மா தடுத்து பார்த்தாள். தேவநாதன் கேட்கவில்லை. என் மனசுல ஒரு குரல், அங்க போனா நன்னா முன்னுக்கு வரலாம்னு சொல்லுது, தடுக்காதீர்கள், அங்க எனக்கு சரிப்படலைன்னா இங்க தானே வரப்போறேன் என்று சமாதானம் சொல்லிவிட்டு கிளம்பி போனார். சணல் ஏஜென்சி அது இது என்று போட்டு புரண்டார். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற லட்சியம்தான் குறியாக இருந்தது. தன்னுடைய வசதிகளை குறைத்து கொண்டே லட்சியத்தை கடைபிடித்தார். 5 ஆண்டுகள். தேவநாதன் ஒரு மல்டி மில்லியனர், கல்கத்தா நகரின் பிசினஸ் மேக்னைட். இயற்கையிலேயே தேவநாதன் முரட்டு துணிச்சல்காரர். திருச்சியில் ஒரு சாதாரண சீட்டு கம்பெனியில் டைப்பிஸ்டாக இருந்தவர் அப்பொழுதே அந்த அளவற்ற சொத்துக்களின் மேல் ஒரு கண் வைத்திருந்தார். பிறந்தாலும் இப்படி ஒரு பணக்கார வீட்டில் பிறக்க வேண்டும் என்ற ஏக்கம் அவர் நெஞ்சை தழுவி இருந்தது. அதனால் செல்லம்மாவின் சொத்துக்கள் மேல் வைத்த கண் பிரபல புள்ளியாக ஆனாலும் மாறவில்லை. மேலும் அவர் கல்கத்தாவில் போய் உருண்டு புரண்டு எழுந்து ஒரு தடவை திருச்சி வந்தபொழுது மணி ஐயர் தான் 50,000 ரூபாய் கொடுத்து உதவினார். இந்த உதவிக்கரத்தை தேவநாதன் எதிர்பார்க்கவில்லை. வச்சுக்கோ தேவா, சமயத்தில் செய்யாத உதவி என்ன உதவி என்று கூறியவர் அவரை நெஞ்சார தழுவிக்கொண்டார்.
செல்லம்மாவின் கணவர் மணி ஐயர் ஒரு பெரிய வெள்ளைக்காரன் கம்பெனியில் வேலை பார்த்தவர். வீடுகள், நிலங்கள் என்று எக்கச்சக்கமாக சொத்து சேர்த்தார். எல்லாம் சரி, ஷட்டகருக்கு 50,000 தூக்கித்தர யாருக்கு மனசு வரும்? எவ்வளவோ விஷயங்களில் மாறிப்போன தேவநாதன் செல்லம்மாவின் குடும்பத்தின் மீது வைத்த பாசத்தில் மாறிப்போகவில்லை. கணவர் இருக்கும் வரை வருடத்தில் பாதி மாதங்கள் செல்லம்மா கல்கத்தாவில் தான் இருப்பாள். மணி ஐயர் இறப்பதற்கு ஒரு வருடம் முன்பாக ஒரு கையும் காலும் சுவாதீனம் இல்லாமல் போய்விட்டது. அப்பொழுதுதான் கௌஷிக் கல்கத்தாவில் படிப்பை முடித்திருந்தான். செல்லம்மாவால் கல்கத்தா போக முடியவில்லை. அந்த வருடம் கணவருக்கு பணிவிடை செய்யவே நேரம் சரியாக இருந்தது. கணவருடன் கல்கத்தா போய்விடவே செல்லம்மா விரும்பினாலும் சொத்துக்களை பராமரிக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்ததால் போக முடியவில்லை. போக முடியாததற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. சொத்துக்களை எல்லாம் மைத்துனியின் கணவர் பாதுகாப்பில் விட்டுவிட்டால் தன் மனைவி அவர்கள் கையை எதிர்பார்க்க வேண்டியிருக்கும் என்று மணி ஐயர் நினைத்தார். ஒரு முடிவுக்கு வர எண்ணிய மணி ஐயர் ஷட்டகர் தேவநாதனுக்கு தந்தி கொடுத்து வரவழைத்தார். தந்தியை கண்ட தேவநாதன் பறந்து வந்தார். மணி ஐயரின் உடல்நிலை மோசமாக ஆகி வருவதைக் கண்டு கலங்கினார். தேவா, எனக்கு ஒரு ஆசை, அதை நீ நிறைவேற்றுவாயா என்று தேவநாதனின் கரத்தை பற்றினார். அழுத்தமாக தன் கரத்தை பற்றிய மணி ஐயரின் கரத்தை பரிவாக தடவி கொடுத்தார் தேவநாதன். நாங்க இந்த மண்ணிலேயே பிறந்து வளர்ந்தவங்கன்னு ஆயிடுச்சு. எங்க ரெண்டு பேர் காலமும் இங்கே தான் முடியணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு தான் உன் உதவி எனக்கு வேணும். என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்க. இதை விட எனக்கு வேற என்ன மகிழ்ச்சி இருக்க முடியும் என்றவர் மணி ஐயரையும் செல்லம்மாவையும் பரிவும் அன்பும் ததும்பும் கண்களால் பார்த்தார். கௌஷிக் என்ன செய்கிறான் இப்ப? என் கம்பெனியின் கிளை ஒன்றை மேனேஜ் பண்ண ட்ரைனிங் தந்துட்டு இருக்கேன். பேஷா செய்யட்டும் தேவா. இந்த சொத்தை எல்லாம் யாருக்கு நான் தரப்போறேன்? எல்லாம் கௌஷிக் இருக்குத்தான். எங்கிட்ட அவனை அனுப்பி வை, இங்கே இருக்கட்டும் என்ற மணியையர் ஆவலுடன் தேவாவின் முகத்தையே பார்த்தார். தேவநாதன் யோசனையுடன் ஷட்டகரின் முகத்தை பார்த்தார். உங்ககிட்ட அனுப்புறத பத்தி ஒண்ணுமில்ல, ஆனா அவனுடைய எதிர்காலம் அதை பத்தி யோசனை பண்றேன். இங்க ஹெவி பாய்லர் பெல்லுன்னு எத்தனை இல்லை. 100 ரூபாய் நோட்டை 5 ரூபாய் போல செலவு செய்யும் தன் மகனுக்கு இவர்கள் கொடுக்கும் 4-5 ஆயிரம் எந்த மூலை? மேலும் பல கம்பெனிகளும் தொழிற்சாலைகளும் தனக்கு இருக்க கௌஷிக் இங்கே வந்து கை நீட்டி சம்பளம் வாங்க வேண்டிய தலையெழுத்து தான் என்னத்துக்கு? ஆனாலும் ஷட்டகர் சொத்துக்களை விடவும் மனமில்லை. சொத்துக்கள் எங்கே போய்விடப் போகிறது என்று தேவநாதன் விட முடியாததற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. செல்லம்மாவின் தம்பி திருச்சியிலே இருந்தான். அவனுடைய மகனுக்கு கொடுத்து விடுவார்களோ என்ற அச்சமும் தேவநாதனுக்கு ஏற்பட்டிருந்தது. அதனால் கௌஷிக்கை வளர்த்து விட்ட பாசம் உங்களுக்கு. கொஞ்ச காலம் அவன் கல்கத்தாவிற்கும் இங்கேயுமா வந்து போகட்டும், பிறகு பார்க்கலாம். கொஞ்ச காலம் கௌஷிக் கல்கத்தாவிற்கும் திருச்சிக்குமாக பறந்து வந்து கொண்டிருந்தான். திருச்சிக்கு வருவது ஏதோ பொழுதுபோக்கிற்கு வருவதைப் போலத்தான் எண்ணினான். மருதாண்டா குளச்சி, முத்தரசநல்லூர் கிராமங்களில் சுற்றி இளநீர் குடித்து நுங்கு தின்று வெள்ளரி பிஞ்சை சுவைப்பது எல்லாம் ரொம்ப பிடித்து போயிற்று. மணி ஐயரின் காலம் முடிந்தது. கௌஷிக் மூத்த பிள்ளை என்பதால் தேவாதான் தலை பொறுப்பாக கர்மாக்களை செய்து முடித்தார். சிறிது கூட மைத்துனன் குடும்பத்திற்கு இடமோ முக்கியத்துவமோ தராமல் இருந்தார். தன் மகன் கௌஷிக் இனிமேல் திருச்சியிலேயே தங்கி இருக்க வேண்டிய அவசியத்தையும் உணர்ந்தார். அந்த சூட்டுடன் ஹெவி பாய்லரில் மகனுக்கு ஒரு வேலையும் வாங்கி கொடுத்தார். சிறிது காலத்தில் தென்னாட்டில் தனது தொழிற்சாலை ஒன்றை தொடங்கவும் ஆசைப்பட்டார். அதை செல்லம்மாவிடம் சொல்லவும் சொன்னார். மணி ஐயர் மறைந்ததும் சொத்துக்களை எல்லாம் தேவையானவற்றை வைத்துக்கொண்டு மீதியை விற்று செல்லம்மாள் கௌஷிக் ஜாயிண்ட் கணக்கில் போட்டார். இவ்வளோ பெரிய பங்களா வேணுமா? அத்தியம்பேர் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்ததுனால ஜங்ஷன்ல தேவையா இருந்தது, சின்னதா ஒன்று போருமே என்றார் செல்லம்மாவிடம். அதுவும் சரிதான் என்றாள் செல்லம்மா. திருச்சி ஜங்ஷன்ல இருந்த பெரிய வீட்டை விற்றுவிட்டு சின்னதாக பட்டவார்த்தி ரோடில் வாங்கி வைத்தார். சத்யாவை பார்த்து இந்த காதல் கதையை ஆரம்பிப்பதற்காகவே அமைந்தது போல் இருந்தது. அவர்களின் பட்டவார்த்தி ரோடு வீட்டிற்கு குடி வந்தது. இந்த ஏற்பாடுகளை எல்லாம் தேவநாதனின் மைத்துனனும் செல்லம்மாவின் தம்பியுமான வாசு பார்த்து கொண்டுதான் இருந்தான். ஏழையின் சொல் அம்பலம் ஏறாது என்பதை வாசு புரிந்து கொண்டான். தான் வசதி இல்லாத தனத்தினால் தன் மகள் சுந்தரை செல்லம்மா ஸ்வீகாரம் செய்து கொள்வாள் என்று எதிர்பார்த்து ஏமாந்தான். வாசுவை விட வாசுவின் மனைவிதான் அதிகம் எதிர்பார்த்திருந்தாள். அவளுடைய ஏமாற்றம் கோபமாக மாறிவிட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.